ஹாய் மக்களே, பாருங்கள், இது வந்து வெளிநாடு. நாட்டில் பேசிக்கொள்கிறாங்க தான். நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்தால் அவங்களா வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கிறாங்க, வண்டி எடுத்து போட்டிருக்கு, நல்லா சாப்பிட்றாங்க, அங்கே இப்படி அங்கே அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு வீட்டில் வேலை பார்க்கும் ஒரு ராஜாவுடைய வீடு, சரியா? அந்த வீட்டில் வேலை பார்க்கும் ஒரு பணிப்பெண்ணுடைய வீடு. அந்த வீட்டில் வேலை பார்க்க ரெண்டே ரெண்டு வேலைக்காரி. எல்லோரும் வந்து வெளிநாட்டுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து டிரைவர் மாதிரி இருக்கட்டும், தோட்ட வேலைக்காரராக இருக்கட்டும், திவானியை வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாட்டுக்கு வந்து பணம் அனுப்புகிறாங்க, சரியா? இங்கே யாரும் வந்து சும்மா உட்காந்துட்டு பைசா அவங்க சும்மா கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் நாய்ப்படாத தூக்கம் முழிச்சு வயிற்றுக்கு ஒழுங்காக சாப்பிடாம அப்படிலாம் கஷ்டப்படுறது. நம்ம குடும்பம் வந்து குடும்பம், புள்ள குட்டி, தாய் தகப்பன், சகோதரமார், புருஷன் எல்லாத்தையும் விட்டு நாங்கள் வெளிநாட்டுக்கு வர பிள்ளைய படிக்க வைக்கணும், நம்ம வீட்டு வாசல் கட்டணும், நம்ம வந்து பிள்ளைங்களை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம வாரோம், சரியா? அது வந்து தான் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் நாட்டில் உள்ளவங்க பேசிக்கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவளுக்கு என்ன, அவள் நல்லா தான் அங்கே இருக்காள், அவள் நல்லா தின்று குடிச்சிட்டு இருக்காள், நம்ம தான் இங்கே இப்படி இருக்கோம், அப்படி இப்படி இல்லாத பொல்லாதன்னு பேசுவாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்து பார்க்கணும், ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு டிரைவர்மாரும் ஒவ்வொரு பணிப்பெண்ணும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டம் எப்படிப்பட்டு வேர்வை சிந்தி எப்படி உழைச்சி அனுப்புகிறாங்கன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒழுங்கான தூக்கம் இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, சரியா? வெயில் காலத்துக்கு அப்படி கஷ்டப்படுறோம், குளிர் காலத்துக்கு அப்படி கஷ்டப்படுறோம். அவங்க தூங்குற டைம் தான் நம்ம 2 மணி 3 மணி, சில வீடுகள் நல்ல நல்ல வீடு கிடைச்சா 10 மணி அப்படி தூங்கிடுவாங்க. சுபக 4:30 மணிக்கு அவங்க எலும்பி 2 மணிக்கு புள்ளங்க கத்தினாலும் நம்ம போயிடணும், அவங்க கூப்பிடும்போது நாங்கள் போகணும், சரியா? அதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இனி அந்த மாதிரி தான். இனி இந்த வீடியோ எடுக்க காரணம் வந்து சில பேர் வந்து நாட்டில் வந்து பேரிச்சை பழம் கண்டிருக்க மாட்டாங்க. சோப்பு பேரிச்சை பழம், மற்றது வந்து மஞ்சள் பேரிச்சை பழம், சரியா? அது நல்ல இனிப்பாக இருக்கும், கட்டிச்ச ஒரு தேன் பனிமாக இருக்கும், சரியா? அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வேலை பார்க்க இந்த பெரிய வீடு இதுதான். அதில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு தோட்டக்காரர் 2 பேர், மற்ற பணிப்பெண் 2 பேர் வீட்டு வேலை பார்க்க, ஒன்று சமையல் ஒன்று கிளீன், பின்னாம்பெரிய வீட்டில், சரியா? இனி வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த பிள்ளைங்களை குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, சரியா? மக்களே, இனி வந்து யாரை பற்றியும் யாரும் தப்பாலாம் பேசாதீங்க. ஏன்னு சொன்னால் வந்து அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய்.